நான் தங்குட்டி, ஆ இது ஜாலியாக ஒய்யாரமாக கையில் கச்சி எடுத்து ஜாலியாக உட்காந்துட்டுக்கிறீங்க.
இதையும் பார்த்துக்கோ.
ஆ
ம்.
யோ
அது இங்க அப்படியே காமா ரிலாக்ஸா அப்படியே அந்த கு- பூனைகள்லாம் வளர்றத பார்த்துட்டு கரண்ட் குட்டி போட்டிருக்கல ஈஸி.
ஆ
இந்த மாதிரி ரெண்டு அந்த ரெண்டு பூனையும் நாங்கள் கொடுக்க போறோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. ஆஹ் உங்களுக்கு கோயம்புத்தூர்க்குள்ள இருந்தா நாங்களே வந்து கொடுத்துட்றோம். பட் அது பொண்ணா பையனான்னு எங்களுக்கு தெரியல.
ஆமாம் அழகேஷ், சரி.
ஸோ அவங்க ஹாப்பியா இருக்காங்க.
ஆமாம், அவங்க ஹாப்பியாக இருந்துட்டு போகட்டும். சரி, இவ்வளோ பண்ணினியே அந்த பாதிலேயே கூட்டுறதை விட்டு வந்து உட்காந்துட்டுக்கிறீங்க. ம் என்ன?
அது ஏன் தெரியுமா?
ஆ ஆ
கூட்டிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு இங்க வந்து அப்படியே ஒரு காமா ரிலாக்ஸா எவ்வளோட சத்தம் இல்லாம அப்படியே அழகா இருந்துச்சா. அப்படியே இங்க வந்து மெய் மறந்து உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆமாம் தங்குட்டி, யாரோட பிரச்சனையும் இல்லை, நம்ம பாட்டு நம்ம இருக்கலாம்.
ஆமா, யாரும் நம்மள காலங்காத்தால திட்ட மாட்டாங்க, சண்டை கட்ட மாட்டாங்க. லைஃப் லாங்கா நம்ம ஹாப்பியா இருப்போம்.
ஆமாம் தங்கம்.
அப்புறம் இன்னொன்னு என்ன, யாரும் நம்மள அனாதைன்னு சொல்ல மாட்டாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஐ அதெல்லாம் சொல்லக்கூடாது. ம் சரி, எதுக்கு இப்போ சரி
ஆமா, நம்ம ஏன் நம்மள திட்டுறக்கா அவங்க யாரு?
சரி, இப்போ பாரு வந்துட்டு நம்ம இது பண்ணக்கூடாது, நம்ம ரொம்ப ஜாலியாக அங்கே இருக்கலாம்.
இல்ல, ஒரு வருஷம்னா எவ்வளவு நரக வேதனை பட்டேன்னு தெரியும்.
சரி,
சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நான் இன்னும் ஹாப்பியா இருந்தேன் இங்க.
நாம் இங்கே ஃபுல்லாக நம்ம ஜாலியாக இருப்போம், சரியா? நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம், சரியா? நீ அழுகக்கூடாது. நம்ம ஜாலியாக நம்ம இங்கே இருந்துட்டு இவங்க விளையாடுற மாதிரி.
இல்ல, அவங்களும் ஒரு பொம்பளை தானே, அப்படிலாம் பேசலாமா?
ம்
நேத்து கூட சண்டை கட்டி தான் வந்தோம் அழகேஷ்.
இதுதான் தொல்லை கலைஸ். நாங்கள் ஜாலியாக இருக்குமா, ஜாலியாக இருப்போம்.
நாங்க எங்க வீட்லயும் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னன்னா, யாரும் ப- பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் எங்க வீட்டுக்கு வரக்கூடாது. அப்புறம் யாரோ கோலத்தை அழிச்சிருப்பாங்க. அது வா மாசத்துக்கு ஒரு டைம் தான் அதே கோலம் போடும். அது யாரோ அழிச்சு விட்ருவாங்க.
ம்
எவ்வளோ பிரச்சனை வந்தாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அழகேஷ். ஆனா நான் இப்ப ஹாப்பியா இருக்கேன்.
இப்போ ரொம்ப ஹாப்பி அழகேஷ்,
அல்ல, பிரச- யாரு அரவிந்த் சாமி எப்படி இருக்கும்?
சந்தோஷமாக இருக்கும்.
ஹாப்பியா இருக்கும்.
அது மாதிரி ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ இந்த இது வந்து ஃபுல்லுமே எங்க வீடு தான் அழகேஷ். நாங்க தான் ஹாப்பியா என் லைஃப்பை என்ஜாய் பண்ண போறோம்.
எங்களோட சேர்ந்து நீங்களே எங்களோட சேர்ந்து நீங்களே என்ஜாய் பண்ணுங்க அழகேஷ்.
அந்த ஆ எங்களோட லைஃப் ஜேர்னியை நீங்க பார்க்க போறீங்க அழகேஷ்.
நீ பாப் இதுக்கு மேலே அழகேஷ், இதுக்கு மேலே வரும்.
ஆமா அழகேஷ், இனிமேல் டெய்லி வீடியோ அப்லோட் பண்றேன்.
ஜாலியாக பாருங்க அழகேஷ்.
அங்க வந்து டிப்ரெஷன்லயே மோஸ்ட்லி இருப்பேன். உடம்பு சரியில்லாம போயிடும்.
மோஸ்ட் ஆஃப் உடம்பு சரியாமல் போயிட்டே இருந்துச்சு அழகேஷ் எனக்கு.
எனக்கு வந்து கால் வலி, அதுக்கப்புறம் காய்ச்சல், அந்த மாதிரி, அப்புறம் நெஞ்சு வலி, மூச்சு வலி, ஆஹ் அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டே இருந்தது.
ஹீட்டில் ஓட ஒன்று
அப்புறம் இப்போ வேற சம்மர் வேற ஆரம்பிச்சிருச்சா, ஹீட்டாக வேற உடம்பு காய்ச்சல், பீச்சுக்கு போய் காய்ச்சல் வந்து அட்மிட் ஆகி அது ஒரு பெரிய ஸ்டோரி அழகேஷ்.
ரொம்ப ஹீட்டாகி ஹீட்டாக இருந்தது.
ஆனா இப்போ வந்து
நல்லா ஹாப்பியாக இருக்கும் அழகேஷ்.
ஆ, ஆமா அழகேஷ். ஆனா கூட்டி வச்சிருந்த என் மாமன், மாமா எனக்காக கூட்டிருவோமா.
சரி, பண்ணுறேன் பண்ணுறேன் அது பாதி தானே பண்ணி முடிச்சிடுறேன், உனக்கோசம் தானே. என்ன எவ்வளோ பண்ணிட்டேன்.
ஹாய் அலெக்ஸ், நாளைக்கு ஆ நாங்கள் வந்து கணபதி ஹோமம் பால் காய்ச்சின வீடியோலாம் வந்து அஹ், Giri Abi vlogல இருக்கு, மறக்காம போய் பாருங்க அலெக்ஸ்.
ஓகே அழகேஷ், பாய். பூ.